BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார், இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, இதை ரெண்டு பகுதியா சொல்றோம். முதல்ல வந்து பாருங்க, முற்பகுதி, அதாவது நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜன மோட்ச விரய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா விரய குருவா இருக்கார். விரய குருவா இருக்கவர் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையிறதுனால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்? கண்டிப்பா வீட்டுல சுப விரயம் அப்படின்றது வரும். சுப விரயம் அப்படின் போது நிறைய சிம்மராசி அன்பர்கள் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், சொத்து பத்து வாங்கலாம், பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்கலாம், பிள்ளைக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். எதுவுமே இல்லைங்க, பிள்ளைக்கு பர்த்டே பார்ட்டியாவது செலிப்ரேட் பண்ணலாங்க, ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்றது நடக்கும். சரிங்க, இவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அதனால என்ன பலன் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க சிம்மம் பையன் வந்து பாருங்க ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்தியால மெடிக்கல் சீட் கிடைக்கல, ஏன்னா ரொம்ப தமிழ்நாட்டுல ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு இல்லைங்களா? அதனால நான் வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்றேன். வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கு என்னால முடியல. மெரிட் சீட் வாங்குவான்னு நினைச்சேன், மூணு வருஷம் நீட் எழுதிட்டா வாங்கின பாட காணும். நான் என்ன பண்றேன், கடனை உடனே வாங்கி மொத்தம் கடன்ல வெளிநாட்டுக்கு அனுப்புறேன், இல்ல பகுதி கடன்ல வெளிநாட்டுக்கு அனுப்புறேன். பையன் டாக்டருக்கு படிக்கிறான் அப்படின்ற சந்தோஷம் இருக்கு, ஆனா கடனை திருப்பி கொடுக்கணுமே அப்படின்ற கஷ்டமும் இருக்கு. அப்ப ஆக என்னால முடியுது அப்படின்னா நான் எவ்வளவு நாளும் கடன் வாங்கலாம், முடியல அப்படின்னா இன்னொரு வருஷம் கூட எழுதுப்பா, ரெண்டு வருஷம் எழுதியிருக்க இன்னொரு வருஷம் கூட எழுதுப்பா, இல்லைன்னா என்ன படிப்பு உனக்கு வந்து ஆஹ் காசு ஃப்ரீயா கிடைக்குதோ அந்த மாதிரி படிப்பு படிப்பா அப்படின்னு படிக்க வைக்கிறது புத்திசாலித்தனம். இதுக்கும் மேல அவன் அங்க போயிட்டான் பெருசா படிக்க மாட்டேன்றான், அப்ப எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு. இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி உண்டு. சோ ஆஹ் பிள்ளைங்க வந்து செய்வாங்களா, ஒரு விஷயத்தினோட வேல்யூ பிள்ளைங்களுக்கு தெரியுமா, அந்த விஷயத்த நம்ம செய்யணும். வேல்யூவே தெரியல அப்படின்னா அந்த விஷயத்த செய்யும் போது நம்ம தான் முட்டாளாயிடுவோம். ஆக இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல சனி சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு அஷ்டம சனியா இருக்கார். அஷ்டம சனியா இருக்கவர் வக்ரகதி அடைஞ்சிருக்கார், அது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல அவர் நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல இருக்கு. அவர் அப்போ டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவாரு. சனி உங்களை எந்த ஆஸ்பெக்ட்லயும் கெடுக்க மாட்டார். இது ஒரு பெரிய பிளஸ். இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி வந்துடுங்க. பிற்பகுதி வரும்போது சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் லாப குருவா இருப்பார். மிதுனத்துல இருப்பாரு. மிதுனத்துல இருக்கிறது லாப குருவா இருப்பாரு. லாப குரு சிம்மராசி அன்பர்கள் நாங்க என்ன வேலை செய்யறீங்க அதாவது நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அந்த அபரிவிதமான லாபத்தை கொடுப்பாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அந்த அபரிவிதமான லாபம் அப்படின்றது வருமா? இல்ல வராது. இவ்வளவு நாள் வரைக்கும் அஷ்டமத்து சனியினோட ஒரு கிடுக்கு புடியில இருந்து நீங்க தப்பிச்சு வர்றதே காரணம் யாருன்னா குரு பகவான் தான். சனி ஒரு பள்ளம் நோண்டி உங்களை தள்ளி விட்டுட்டாரு, குரு கையை பிடிச்சி தூக்கி விட்டுறாரு. ஆக பெருசா டெவலப் ஆகவும் இல்ல, கீழே பாதாளத்துக்கு போகவும் இல்ல. சுய ஜாதகத்துல தசை சூப்பரா இருந்தவங்க டெவலப் ஆனாங்க, புரியுதுங்களா? சுய ஜாதகத்துல தசை கெட்டு போயிருந்தவங்களும் பெரிய லெவல்ல கெடல. எதனால அப்படின்னா குருனால. சரி, பியாண்ட் that இப்ப வக்ரகதி அடைகிறாரே, அப்ப என்ன ஆகும்? ரொம்ப சிம்பிள்ங்க. இப்ப நீங்க சிம்மம் ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருளை வந்து நீங்க வியாபாரம் பண்ணும்போது நூறு ரூபாய் லாபம் வந்தாதான் உங்களுக்கு அது சந்தோஷம். இந்த காலகட்டத்துல என்ன ஆகும்? நூறு ரூபாய் லாபத்துக்கு பதில் ஒரு எண்பது ரூபாய் லாபம் வரும். அட போங்க, நாங்க நல்லா இருக்கும் போதெல்லாம் அந்த பொருளே ஐநூறு ரூபாய் லாபம் வச்சு வித்தோம். அது உங்களோட அதீத புத்திசாலித்தனம். நியாயமான லாபம் நூறு ரூபாய் அப்படின் போது எண்பது ரூபாய் வருது, இல்ல அறுபது ரூபாய் வருது அப்படின்னு அந்த லாபம் வந்து வேலை செய்யறதுக்கு வேலை செய்யாமே இருக்கலாங்க. அந்த எண்ணம் வேண்டாம். எந்த லாபம் வருது, எவ்வளவு வருது அப்படின்னாலும் தாராளமா செய்யுங்க. உங்களுக்கு நஷ்டம் கிடையாது, லாபத்துல நஷ்டம், அவ்வளவுதான். அந்த எண்பது ரூபா வருது, மீதி இருபது ரூபாய் லாபம் என்னங்க ஆகும்? அந்த மீதி இருபது ரூபாய் லாபம் உங்களுக்கு அனுபவமா வரும். அனுபவமா இருந்து பின்னாடி உங்களோட தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா டெவலப் ஆகிறதுக்கு உங்களுக்கு அனுபவமா எக்ஸ்பீரியன்ஸா நிற்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த பூமியில நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை வந்து வேஸ்ட்டு, வீணா போச்சு, உதவாத போச்சு அப்படின்லாம் சொல்லாதீங்க. அது உங்களுக்கு ஏதோ ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கு இல்லைங்களா? ஏதோ ஒரு தெளிவை கொடுத்துருக்கு, ஏதோ ஒரு ஞானத்தை கொடுத்துருக்கு. அதை நீங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். பொதுவா வந்து பாருங்க, நிம்மதி இல்லாதவங்க எப்பயுமே நிம்மதி இருக்க மாட்டாங்க. எனக்கு கோடி ரூபாய் கிடைச்சாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னா எப்பயுமே நம்மளால சந்தோஷமா இருக்கக்கூடாது. எனக்கு எல்லாமே என்னை சுத்தி பிளஸ்ஸா இருந்தாதான் சந்தோஷமா இருப்பேன்னா நம்மளால எப்பயுமே சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன்னா எப்பயுமே நம்மளுக்கு எல்லாம் நம்மளை சுத்தி எல்லாமே பிளஸ்ஸா இருக்காது. எல்லாமே பிளஸ்ஸா இருக்கவங்களும் சந்தோஷம் இல்லாத இருக்கவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கிடைச்சதை வச்சு சந்தோஷமா வாழக்கூடியவங்க தான் உண்மையான பணக்காரங்க. ஆக நம்ம இந்த லாபத்தை பொறுத்து பெருத்த கணக்கு அப்படின்றது வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதே மாதிரி பிற்பகுதியில அஷ்டமத்து சனி மேல குருனோட பார்வை இருக்காது. அப்ப அஷ்டம சனி நம்ம கையிருப்பு பத்து ரூபாய் இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் புடுங்கிறதுக்கே பார்ப்போம், நம்ம கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கும். நம்பி ஒருத்தவங்களை நம்பி காசு கொடுக்காதீங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், சங்கு சக்கரம் மாதிரி தீபாவளி சங்கு சக்கரம் ஏத்தி வச்சீங்கன்னா சர்ன்னு சுத்தும், அடுத்து கப்புன்னு அடங்கிடும், அதுவா அடங்கும், கவலைப்படாதீங்க. மூணாவது, நம்ம வந்து பாருங்க, வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன அப்படியே புகையா கிளம்பும், அங்கங்க அங்கங்க ஊதுவத்தி ஏத்தி வச்ச மாதிரி லைட்டா புகைக்கும், கம்முன்னு சைலண்டா இருங்க, அதுவா அடங்கும். ஊதுவத்தி எரிஞ்சு முடிஞ்ச உடனே அடங்கிடுது பாத்தீங்களா, அந்த மாதிரி அதுவா அடங்கும். நாலாவது, நம்மளை சுத்தி இருக்க நெய்பர்ஸ், அவங்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் ஒரு மனக்கசப்பு அப்படின்றது வரும். அதெல்லாம் கண்டுக்க வேணும் அவசியமே இல்லை. அவங்களே யாரு எதிர் வீடு பக்கத்து வீடு நம்ம கூட வாழ்க்கை ஃபுல்லும் வரப்போறவங்களா இல்லையா? கிடையாது. அஞ்சாவது ஆரோக்கியம், இது முக்கியமானது. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அப்ப அஷ்டமத்து சனியா இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் ஏழு நாட்டு சனியா இருந்தாலும் நான் உண்டு என் வேலை உண்டு சிவனேன்னு இருக்குங்க.
நான் பாட்டுன்னு என் வேலையை பார்த்துக்கிறேன். யார் நல்லா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, யார் கெட்டு போயிட்டாலும் அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறது இல்லை. அப்படி இருந்தா நம்ம வாழ்க்கை எப்பயுமே நல்லா இருக்கும். எந்த கிரகங்கள் கெட்டு போனாலும் சரி, எந்த கிரகங்கள் சூப்பரா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு பெரிய இம்பாக்ட் அப்படின்றது வராது. ஆக இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும், ஏன்னா பிற்பகுதியில குருனோட பார்வை இல்லை இல்லைங்களா, ஆஹ் சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கொஞ்சம் கான்சியஸா இருக்கோம் அப்படின்னா மட்டும் போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.